மயிலாடுதுறையில பிறந்த ஒரு இளைஞர், தமிழ் மேல பற்றுள்ள ஒரு இளைஞர், திரைப்படங்கள் மேல உள்ள ஆர்வத்தால பல திரையரங்குகள் ஓரத்துல நின்று வசனங்களை காதால மட்டும் கேட்டு பேச கத்துக்கிட்ட ஒரு இளைஞர் இன்னைக்கு ரைமிங் டைமிங்லையும் அனல் பறக்கிற அடுக்கு மொழி வசனத்திலையும் இவரை மிஞ்ச யாருமே இல்லை.
கும்தளக்கர கும்மா இத வாங்கிக்கடா சும்மா.
இயக்குனர், கதாசிரியர், பாடலாசிரியர், இசையமைப்பாளர், தயாரிப்பாளர், வசனகர்த்தா, நடிகர், அரசியல்வாதி, ஒளிப்பதிவாளர், பேச்சாளர் அப்படின்னு இவர் தொடாத துறையே இல்லைன்னு சொல்லலாம். நடிகர்களை முன்னிறுத்தி வெளிவந்த படங்கள் மத்தியில காதலையும் அண்ணன் தங்கை உறவையும் வச்சு அசால்ட்டா கிட்டு கொடுத்தவர் தான் டி ராஜேந்தர். உயிருள்ள வரை உஷா, உறவை காத்த கிளி, மைதிலி என்னை காதலி, ரயில் பயணங்களில் அப்படின்னு இதை விட காதல் படைப்பை தமிழ் சினிமாவுக்கு இனிமே யாரும் கொடுக்க முடியாது. பாசமலர் பார்த்து ரசிச்ச காலகட்டம் போய் தங்கைக்கோர் கீதம் பார்த்து உருகி உருகி அழுதவங்க தமிழ்நாட்டில் அதிகம். இப்படிப்பட்ட கலைஞனோட தனி சிறப்பே அனல் பறக்கிற அடுக்குமொழி வசனங்கள் தான். இவரோட பல வசனங்கள் கிண்டல்களுக்கு உள்ளானாலும் அடுத்த நொடியில தமிழில வார்த்தை எடுத்து பேச அவரால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறது எவராலும் மறுக்க முடியாத உண்மை.
ஆடாய மச்சி வாழைக்கா பச்சி உன் உடம்ப பிச்சி போட்டுடுவன் பச்சி.
ஃபுல் வீடியோவுக்கு மறக்காம கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணுங்க.